Welcome to Sarasus Samayal. என்னடா அங்கம்மா எல்லாரோடையும் நிற்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, அங்கம்மா அவங்க அண்ணன் வீட்டில் இன்றைக்கி ஒரு சின்ன விசேஷம், வளைகாப்பு ஃபங்க்ஷன். அதுக்காக சிம்பிளாக தான் வச்சுருக்காங்க. ரெண்டாவது குழந்தைக்கு பண்ணுறாங்க. இருந்தாலும் எங்களை விட மாட்டாங்க. என்ன அங்கம்மா?
ஆமா, நீ அம்மா இல்லாத எதையுமே எங்க தேவை பூராமே அம்மா வந்து முன்னாடி இருந்து செஞ்சாதான் எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். அவங்களும் எதா இருந்தாலும் வந்துருவாங்க.
நான் இப்போ வந்து ஃபங்க்ஷன் எல்லாம் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இதுல எல்லாம் வரலைங்க. இவங்களுக்குள்ள எவ்வளோ ஒரு ஒற்றுமையாக இன்னைக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு காட்டணும். என்ன விசேஷமாக இருந்தாலும் இரநூறு பேர் முந்நூறு பேராக இருந்தாலுமே அவங்களே எல்லாருமா சேர்ந்து சமையல் பண்ணிடுவாங்க. அங்கம்மாவும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இவங்க வந்து அங்கம்மா பொண்ணு சத்யா. அவங்க இவங்களுக்கு வந்து சித்தப்பா பொண்ணு.
தங்கச்சி. எனக்கு நாத்தனார்.
அங்கம்மா
இப்போ அம்மா மாதிரி எதா இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் தங்கச்சியும் அம்மா மாதிரியே நல்லா சமையல் எத்தனை பேர் இருந்தாலும் ரெண்டு பேருமே எங்கள் இது நல்லா சமையல் பண்ணுவாங்க.
அங்கம்மா அவங்க அம்மா ரொம்ப நல்லா செய்வாங்க. அதே மாதிரியே இப்போ வந்து சத்யாவும் சத்யா நாத்தனார் கீதாவும் ரொம்ப நல்லா சமைக்கிறாங்க.
ரெண்டு பேரும் தான் எங்கள் வீட்டுக்கு.
இவ்வளோ பேருக்கும் இவங்களே செஞ்சுட்டாங்களான்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. சரி, இதை உங்களுக்கும் காட்டலாமே அப்படிங்கிறதுக்காக தாங்க இந்த வீடியோ. அப்படி என்னதான் பண்ணியிருக்காங்க இந்த இன்னைக்கு வளைகாப்பு சாப்பாடு பாத்திரலாம். வாங்க, நம்ம என்ன பண்ணியிருக்கீங்க சத்யா?
வெஜிடபிள் பிரியாணிங்கம்மா.
Veg biryani.
Vegetable biryani.
ஆ, vegetable biryani திறக்கும் போதே வாசம் தூக்குது. சூப்பராக பண்ணியிருக்கீங்க. அரிசி எவ்வளோ போட்டீங்க?
அரிசி அஞ்சு கிலோ போட்டோங்கம்மா.
அஞ்சு கிலோ அரிசி.
ஆ.
ம், அஞ்சு கிலோ அரிசி பொன்னி அரிசி தான் போட்டீங்க.
ஆ, பொன்னி அரிசி தாங்கம்மா.
ஆமாம், பொன்னி அரிசி தாங்கம்மா போட்டோம்.
சூப்பராக இருக்கு. கலரே பார்க்கும்போது நல்லா இருக்கு. நல்லா கரெக்டான பதத்தில் இறக்கியிருக்கீங்க. தம் போட்டே.
தம் போட்டு இறக்கிட்டோங்கம்மா.
சாப்பாடு தம் போட்டாங்கம்மா.
சரி சரி, அப்புறம் உள்ளே போய் பார்க்கலாமா?
ஆ, உள்ளே போய் பார்க்கலாங்க.
ஆ, உள்ளே பார்க்கலாங்க வாங்க.
பிள்ளைக்கு ஊட்டி விட்டு சாமி.
ஏதோ சவுண்ட் வருது.
பல்லு இல்லை.
அங்கே ஃபேன் ஓடுறது சாத்திடலாம் கொஞ்சம்.
ஆ சரி.
சரி சரி, ஊட்டு விட்டு.
நம்ம வீடியோ எடுக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக அங்கங்கே இருந்த பக்கெட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் ஓரமாக எடுத்து வச்சு எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி இப்போ நம்மக்கிட்ட காட்ட போகிறாங்க. இப்போ இது எல்லா சாப்பாடுமே நீங்களே செஞ்சுட்டீங்களா?
ஆமாங்கம்மா. ஆ, நாங்களாக தக்காளி சாதம், தயிர் சாதம், அப்புறம் லெமன் புளி சாதம், சர்க்கரை பொங்கல்.
என்னென்ன பண்ணியிருக்கீங்க? ஆ ஆ ம் ம் தொட்டுக்கிறதுக்கெலாம்
தொட்டுக்க சட்னி, கதம்ப சட்னி ஒன்று, கத்திரிக்காய் சுண்டல் போட்டு கூட்டு, அப்புறம் வத்தல்.
வறுத்தல்,
அது சர்க்கரை பொங்கல்ங்கம்மா.
சர்க்கரை பொங்கல்.
ம்.
ஆ, சர்க்கரை பொங்கல் அப்படியே நெய் வாசம் தூக்குது. அப்படியே நெய் குளங்கட்டி நிற்கிது. சூப்பராக பண்ணியிருக்கீங்கப்பா.
ஆ சரிங்க. அது கூட்டு.
அடுத்ததா சுண்டல் கத்திரிக்காய் கூட்டு.
கூட்டுங்கம்மா.
கூட்டு.
இன்னைக்கு எத்தனை பேருக்கு பண்ணியிருக்கீங்க சத்யா?
இன்னைக்கு ஐம்பது பேர் சாப்பிட்ற மாதிரிங்கம்மா.
ஐம்பது பேர்த்துக்குங்கம்மா.
ஐம்பது பேர்.
ம்.
எப்பயுமே நூறு பேர் இரநூறு பேருக்கெல்லாம் பண்ணுவீங்க.
ஆமாம், இன்னைக்கு கம்மிங்கம்மா.
ஆமாங்கம்மா, இன்னைக்கு ரெண்டாவது இதுனால சரி கம்மியாக செஞ்சுக்குவோம்.
ரெண்டாவது நாளாக கம்மி.
இதில் வடகம்லாம் பொரிச்சு வச்சுருக்காங்க.
வத்தல், தயிர் சாதம்.
தயிர் சாதம். தயிர் சாதம் கூட பால் ஊற்றி பண்ணிட்டீங்களா?
ஆ, பால்
பால், தயிர்.
பால்
ஊற்றி தயிர்
ஆமாங்கம்மா.
தயிர்.
ரெண்டும் கலந்து.
அது புளி சாதம்,
இது புளி சாதங்கம்மா.
புளி சாதம் சூப்பர்.
ஆ,
லெமன் சாதம்.
லெமன் சாதம்.
எலுமிச்சை லெமன் சாதம்.
இல்ல ஆனியன்,
ஆனியன்மா.
ஆனியன் ரைத்தா. ஆ ஆமாங்கம்மா.
த தக்காளி சாதத்துக்கு ஆனியன்
ஆமாங்கம்மா.
கதம்பு சட்னி. ஆ
துவையல், கதம்ப சட்னி. ம் கதம்ப சட்னி வாசம் ஜம்முன்னு வருது. புதினா வாசமெல்லாம் வருது. புதினாலாம் போட்டிங்களா?
ஆமாங்கம்மா.
ஆமாங்கம்மா.
புதினா, மல்லி, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வெங்காயம், தக்காளி எல்லாமே வறுத்து கொட்டி அரைச்சிட்டோம்.
புளிக்கு பிறந்தது பூனை ஆகுமா?
தேங்காய்.
பாருங்க, அங்கம்மாவோட பொண்ணுன்னா சும்மாவா? சத்யா ரொம்ப சூப்பரா சமைப்பாங்க. நம்ம ஷோவுக்காக ஒரு நாள் வந்து ஏதாவது செஞ்சு காட்டுங்க.
ஆ செய்யலாங்கம்மா.
அதோட தங்கச்சி
ஆ செய்யலாங்கம்மா.
கீதா, நீயே செஞ்சு காட்டு.
தங்கச்சி நல்லா
வரேங்கம்மா.
ஆ செய்யலாங்கம்மா.
செய்யும். எவ்வளோ பேத்துக்கா இருந்தாலும் நல்லா தைரியமாக செய்வாங்க.
செய்வாங்க. பாருங்களேன், வந்து ஒரு சின்ன விசேஷம் அப்படின்னா இந்த மாதிரி எல்லாரும் கூடி இன்னும் எல்லாம் வந்து
நாங்கள் எல்லாருமே சேர்ந்து செய்வோம்.
எல்லாருமே செய்வாங்கம்மா. நாங்கள் ரெண்டு பேரும் அடுப்புக்கிட்ட நிற்போம்.
மெயின் நீங்க தான்
மீன் ஆமாம்,
ஆமாம்,
நாங்கள் ரெண்டு பேர்
மீதி
மெயின்
தான்
எல்லாமே அரிஞ்சு தர்றது எல்லாமே மற்றதெல்லாம் செஞ்சு கொடுத்துருவாங்கம்மா.
கைக்கு எல்லாம் செஞ்சு
செஞ்சு கொடுப்பீங்க.
அடுப்புக்கிட்ட தாளிக்கிறது வந்து நானும் சித்தியும் செஞ்சுருவோம்.
எந்த விசேஷமா இருந்தாலும் இந்த மாதிரி செஞ்சு
எதா இருந்தாலுமே இப்படிதாங்கம்மா செய்வோம்.
செஞ்சுக்குவாங்கம்மா.
பாருங்க. இவங்களோட ஒற்றுமையை பாருங்களேன். இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு நம்ம கையாலேயே வந்தவங்களுக்கு சாப்பாடும் போடும்போது அது எவ்வளவு சந்தோஷம் இல்லையா?
ஆமாம். அது இல்லாமல் நம்ம ஹோட்டலில் வாங்கி பத்தும் பத்தாமல் இருக்கிறத விட அது எக்ஸ்ட்ரா இருந்து நம்ம வச்சு சாப்பிட்டா கூட பிரச்சனை இல்லை.
எங்களுக்கு.
ஆ,
ஆனால் மிஞ்சி பத்தாமல் போகக்கூடாது இல்லைங்களா? அதனால நாங்களே செஞ்சுக்கிறது.
செஞ்சிருவீங்க.
ஆமாங்க.
பரவாயில்ல,
அதனால எங்கள் வீட்டுக்கு கடையில் சொல்லி பண்ணால் பத்தாது.
பத்தாது.
பத்தாது
இப்போ மிச்சம்
ஆமாங்கம்மா.
உங்க வீட்டு கும்பலுக்கு மீதி இருந்தாலும்
இருந்தாலும்
ஆமாம்.
அடுத்த வேலைக்கு அதே எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டுக்குவீங்க.
அடுத்த நேரம் நாங்கள் சாப்பிட்டுக்குவோம். எல்லாரும் கலந்து சாப்பிட்டுக்குவோம்.
பத்தலைன்னா கூட ஏதோ ஒன்று கூட இன்னும் வச்சுக்குவோம்.
ம்
வச்சு எல்லாம் சாப்பிட்டுக்குவோம்.
வச்சு சாப்பிட்டுக்குவோங்கம்மா.
ஒரு வச்சு இன்னும் கொஞ்சம் சேர்த்து செஞ்சு எல்லாத்தையும் நைட்டு சாப்பிடுங்கன்னு சொல்லிடுவோம்.
சாப்பிட்டுக்குவோம்.
இல்லாட்டி எடுத்துக்கிட்டு போக சொல்லிடுவோம்.
அவங்கவுங்க எடுத்துட்டும் போய்க்குவாங்க.
எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால நாங்கள் வீட்டில் செஞ்சால் அது நல்லாயிருக்கும்.
இப்ப அண்ணன் வீட்டுல அங்கம்மா அவங்க அண்ணன் வீட்டுல விசேஷங்க. அண்ணன் வீடு வந்து இன்னும் கொஞ்சம் தள்ளி, கொஞ்சம் பக்கத்துல தான். ஆனா வந்து இப்ப இது செஞ்சது, சாப்பாடு போடுறது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா வந்து அங்கம்மா அவங்க தம்பி வீட்டுல.
தம்பி
இப்ப வந்து அண்ணன் தம்பிக்குள்ளேயே இதுல இருந்து எவ்வளவு ஒற்றுமை பாருங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து எவ்வளவு அனுசரிச்சு இந்த மாதிரி உங்க வீட்டு விசேஷம் எங்க வீட்லயும், எங்க வீட்டு விசேஷம் உங்க வீட்லயும், இட வசதிக்காக
இட வசதிக்காக.
இடம் இருக்கும், இட
இட
ஆமாங்கம்மா.
வசதி
வசதிக்காக இங்கேயே டேபிள்லாம் போட்டு நல்லா நீட்டா எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்காங்க.
எல்லாமே செஞ்சு எல்லா விசேஷமும் நம்ம வீட்டில் முக்கால்வாசி இங்கே தாங்கம்மா செஞ்சுக்குவோம்.
இங்கே தான் செய்வோம்.
ம்
ஏன்னா சாப்பாடு தண்ணி வசதி எல்லாம் இருக்கனால எல்லாமே பண்ணிக்குவோம்.
தண்ணி வசதி.
எல்லாமே இங்க செஞ்சுக்குவீங்க.
ஆ பண்ணிக்குவோங்கம்மா.
அதுவும் அங்கம்மா அவங்க அம்மா இருந்தா கேட்கவே வேண்டாங்க. ஐநூறு பேரா இருந்தா கூட ஒருத்தரே செஞ்சிருவாங்க.
ஆமாங்க.
ஏன்னா
செஞ்சிருவாங்க.
இப்போ எங்கள் அம்மா பேர் தாங்க உங்க ரெண்டு எடுத்துக்கோம்.
ஆமாம்.
சின்ன ராசி ரெண்டு.
அங்கம்மா அவங்க அம்மா ராஜம்மா வாரிசுன்னு சொல்றாங்க.
ஆமாம், வாரிசு.
அங்கம்மாவே சூப்பரா செய்வாங்க. பாருங்க, அவங்க ரெண்டு பேருக்கு எவ்வளவு சர்டிபிகேட் கொடுக்குறாங்கன்னு. உங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப சீக்கிரமா இவங்க ரெண்டு பேரோட சமையல் நான் உங்களுக்கு செஞ்சு வீடியோ போடுறேங்க. செய்யலாமா கீதா?
ஆ செய்யலாங்கம்மா.
செய்யலாங்கம்மா.
சரி, நான்வெஜ் வெஜ் எது
எல்லாமே
எல்லாமே செய்யலாங்கம்மா.
வேணாலும் எல்லாமே செய்யலாம்.
செய்யலாங்கம்மா. நீங்கள் செய்யும்போது பார்த்துருந்தா கூட நீங்கள் இதை பார்த்துருக்கலாம், ஷூட்டிங்
ஆ
போட்டிருக்கலாம், எடுத்து போட்டிருக்கலாம்.
போட்டிருக்கலாங்க. ஆ ஆனால் நாங்கள் கொஞ்சம் மூணு மணிக்கு ரெண்டு மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிட்டோம்.
கொஞ்சம் நான் வந்தது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
நீங்கள் அந்த டைமுக்கு.
ரெண்டு மணிக்கு சமையல் பண்ணிட்டேங்கம்மா.
நான் நைட்டே இங்க வந்து படுத்திருந்தா
ஏன்னா
ஆ
வேணா போட்டிருந்துருக்கலாம், வீடியோ போட்டிருக்கலாம்.
ஆமாம். அது சித்தி எங்களுக்கு முன்னாடி ரெண்டு மணிக்கு, நான் மூணு மணிக்கு தான் வந்தேன். சித்தி ரெண்டு மணிக்கு தயிர் சாதமும் எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க.
ரெடி பண்ணிட்டாங்க.
ம்
நீயே தனியா பண்ணிட்ட.
ஆ பண்ணிட்டேங்கம்மா.
ஆ பெரியத்தையும் சித்தியும் தயிர் சாதத்துக்கு ரெடி பண்ணிட்டாங்க.
சரிப்பா.
அப்புறம் நாங்கள் வந்த பிறகு எல்லாம் மற்ற சாதம்
எல்லாருமே பக்கத்தால எல்லாம்.
புளியில வந்து நைட்டே வச்சு வச்சுட்டேங்கம்மா.
ஓ,
ஆ
எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
அங்கம்மா பேத்தி வந்துட்டாங்க, வாங்க. ஜெயஸ்ரீ, நீங்களும் சமைப்பீங்களா?
ம், சமைப்பேன்னு சொல்லு பாப்பா.
செய்வியா?
ம், சமைப்பேன்
என்ன பிடிக்கும் உனக்கு?
உங்க அம்மா செய்வாங்களா?
சமைப்பேன்னு சொல்லு.
உங்க அம்மா செய்வாங்களா?
ஆ, சரசு நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க.
அங்கம்மா மருமகளும் அவங்க பேரும் சரசுங்க. அவங்களும் வந்து கூட இருந்து இது எல்லாத்துக்குமே வந்து ஹெல்ப் பண்ணிட்டு தான் போவாங்க இல்லையா?
ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆமா, நம்ம வீட்டு பிள்ளைங்க பொறுத்த வரைக்கும் யாரும் பிரிவினைலாம் இல்லை. எல்லாருமே வந்து எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுங்க பிள்ளைங்களும்.
அந்த நேரத்துக்கு எல்லாம் நறுக்கி கொடுத்தா அவங்க ரெண்டு பேரும் அடுப்புக்கிட்ட இருந்து செஞ்சுருவாங்க.
வெளியில இருந்து வந்த பிள்ளைங்களும் நம்ம ஃபேமிலினாலும் வெளியில இருந்து வந்த பிள்ளைங்களும் எல்லாமே அட்ஜஸ்ட் பண்றது செய்ய எல்லாமே
எல்லாமே
எல்லாம் கலந்து செஞ்சுக்குவாங்க.
செய்யுதுங்க.
இப்படிதான் ஒற்றுமையா இருக்கணும் இல்லையா?
ஆமா. எங்க நான் அவங்க இல்ல, இன்னொரு பெரிய நாத்தனா மருமக இல்ல, அவ இருந்தா அவங்களும் நல்லா செய்வா
த தங்கச்சி ம மருமக
ஊருக்கு போயிருக்காங்க, அவங்க திருச்சி போயிருக்காங்க.
வேலை. ஆமா.
அவ இன்னும் நல்லா அவளும் கூட மாட நல்லா செய்வாங்க தங்கச்சி மருமக.
செய்வாங்க. நம்ம சாப்பிட்ற இடத்தையெல்லாம் பார்த்துடலாம் வாங்க. இந்த இடத்துல இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா டைனிங் டேபிள் போட்டு எல்லாத்தையுமே இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. இனிமே தான் வந்து இதில் ஷீட்டெல்லாம் விரித்து இலையெல்லாம் போட போகிறாங்க. நாங்கள் ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி இங்கே வந்து அவங்க செஞ்ச சாப்பாடு இதெல்லாம் உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி இங்கே வந்துட்டேங்க. இவங்க தான் அங்கம்மாவோட தம்பி பொண்ணு. இவங்களோட நிச்சயதார்த்தம் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. கூடிய சீக்கிரமாக இவங்களோட கல்யாண வீடியோ வரும்.
வரும்.
கண்டிப்பா.
ஆ சரி, நிச்சயதார்த்த வீடியோ பார்த்தீங்களா? எல்லாரும் என்ன நினைக்கிறீங்க?
நல்லா இருந்துச்சுங்கம்மா.
ரொம்ப நல்லா இருந்தது.
நல்லா இருந்துச்சுங்கம்மா.
ஆ
ம், ரொம்ப நல்லா இருந்தது.
வீடியோ நல்லா இருந்துச்சு. பாக்குறவங்களுக்கும் ஒரு இதா தெரியும்.
வீடியோக்கு ஏத்த மாரி நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்கம்மா.
ஆ, நல்லா இருந்துச்சு.
சரிப்பா.
சூப்பரா இருந்துச்சுங்கம்மா.
எல்லாரையுமே வேற குறிப்பிட்டிருந்தீங்க அதுல.
ஆமா.
ரிலேட்டிவ் எல்லாத்தையுமே குறிப்பிட்டிருந்தீங்க.
இவங்க தான் அங்கம்மா மருமகள். இவங்க பேரும் சரசு. இன்னொரு அங்கம்மாவா உருவாயிருவாங்க. என்னப்பா அந்த அளவுக்கு வர முடியலனாலும் சமைப்பேன் இல்லையா?
ஆ, அதெல்லாம் நல்லா செய்யறாங்க.
எல்லாம் சமையல் நல்லா
இப்ப கத்துக்குச்சு, எல்லாம் நல்லா கத்துக்குச்சு.
எல்லாமே
எதுவுமே தெரியாது, இப்போ நல்லா
ஆ,
அங்கம்மா ட்ரைனிங் கொடுத்துரும்ல, சும்மாவா
அம்மாவுக்கே இப்ப சரசு சொல்லி கொடுத்துரும்.
சொல்லி கொடுத்துரும்.
சொல்லி கொடுக்குற அளவுக்கு வந்துருச்சு. சூப்பர் சூப்பர்ப்பா.
ஒரு ஆர்வம் எதுவுமே கற்றுக்கணும்னு ஆர்வம்.
இப்போ நம்ம அங்கம்மா அவங்க அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோங்க. அங் அவங்க அண்ணன் தான் இந்த வீட்டில் குடியிருக்காங்க. அங்கம்மா அவங்க அப்பாவும் அம்மாவும் இவங்க தாங்க. இவங்கள போல் நல்ல உள்ளங்களையெல்லாம் பார்க்கவே முடியாதுங்க. இன்றைக்கி நான் வந்து போகிற இந்த அங்கம்மா வீட்டு உறவுகள் எல்லாமே இவங்களால் வந்தது தாங்க எனக்கு. இவங்க எனக்கு இன்னொரு தாய் அப்படின்னு கூட சொல்லலாம். சொல்கிறது என்னங்க, அந்த மாதிரி தான் இருந்தாங்க. அதனால தான் இறைவன் வந்து சீக்கிரம் கூப்பிட்டுக்கிட்டார் போல இருக்குது. இவங்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒரு நாள் பத்தாதுங்க. நானும் அங்கம்மாவும் இவங்களை பற்றி தனியாக ஒரு வீடியோவே உங்களுக்கு கொடுக்குறேங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ராஜமாமா வீட்டை ஒவ்வொரு இடமா நான் பார்த்தேங்க. அப்புறம் வளைகாப்புக்கெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்காங்க. இப்போ பூ உருளியில் போட்டு வச்சுருக்காங்க. அப்புறம் அவங்க வீட்டு சமையல் ரூமை பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போனேங்க. இந்த சமையல் ரூம்லேருந்து ராஜமாமா எத்தனை எத்தனை செஞ்சு எங்களுக்கு போட்டிருப்பாங்க. நாங்கள் கரூர் வந்ததுக்கப்புறம் கூட இங்கேருந்து பணியாரம் என்ன, முறுக்கு என்ன, அதிரசம் என்ன, ஆடி அமாவாசை தை அமாவாசை பங்குனி உத்திரம்னா இங்கேருந்து சாப்பாட்டிலேருந்து எல்லாம் செஞ்சு எங்களுக்கு எடுத்துகிட்டு ஓடி வருவாங்க. இந்த அடுப்படி பார்த்ததுக்கப்புறமும் அவங்க ஞாபகம் தான் வருதுங்க. வீட்டில் என்ன சாமி கும்பிட்டாலும் எங்களையும் எப்பயுமே கூப்பிட்ருவாங்க. இந்த பூஜை ரூமை பார்த்தோன்னா அதெல்லாம் ஞாபகம் வருது.
அங்கம்மா அவங்க அப்பா அம்மா இருந்தப்போ எப்படி பூஜை அறையை வச்சுருந்தாங்களோ அதே மாதிரி கீழே எல்லாம் கோலம் போட்டு ரொம்ப சிரத்தையாக எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க இன்னமும். அப்புறம் மேலே பார்த்தீங்க அப்படின்னா மயில் தோகை வச்சுருக்காங்க பாருங்கள். முருகன் தான் அங்கம்மா அவங்க அப்பாவுக்கு ரொம்ப உயிருங்க.
இவங்க வீட்டுக்கு எதிர் வீட்டில் தான் வசந்தா இருக்காங்க. அங்கம்மா அவங்க அம்மா தான் இவங்களை எங்களுக்கு அறிமுகப்படுத்தி வச்சாங்க.
நாங்களும் இங்கே வந்தால் வசந்தாவை பார்க்காம இருக்க மாட்டோம். கரூருக்கு இப்போ வந்தாலும் எங்களை பார்க்காம போக மாட்டாங்க. வசந்தாவை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு படுத்திருந்தாங்க.
அவங்க வீட்டில் செம்பருத்தி பூ நிறைய இருந்துச்சு, எடுத்துகிட்டு போங்கம்மான்னு சொல்லிட்டு வசந்தா வந்து பறித்து கொடுத்தாங்க. கொஞ்சம் மல்லிகைப்பூவும் பறிச்சுட்டு இப்போ மருதாணி செடிக்கிட்ட வந்துட்டோங்க. அந்த மருதாணி பூ எனக்கு ரொம்ப பிடிக்கும், வச்சுக்கிறதுக்கும் பிடிக்கும். ஆனால் இப்போ சளி இருமல் இருக்கிறனால வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பூ மட்டும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். இந்த பூவை பார்த்தோன்னே எங்கள் மாமியார் ஞாபகம் தான் எனக்கு வருது அப்படின்னு வசந்தாகிட்ட சொன்னேன். அவங்க எங்கே பார்த்தாலும் இந்த பூவை தலையில் செருகிக்குவாங்க. வசந்தாவும் சும்மாவே இருக்க மாட்டாங்க. ஒரு ஸ்கூலுக்கு தான் வேலைக்கு போயிட்டுருக்காங்க. உடம்பை பார்த்துக்குங்க, அதே சமயத்தில் டாக்டர்கிட்ட போங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அப்புறம் நாங்கள் எதிர்த்த வீட்டில் ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிட்டோங்க. அப்படியே பார்த்திங்க அப்படின்னா வசந்தா வீட்லேயே மாதுளை மரம் இருந்துச்சுங்க. அந்த பூ வேணால் கூட பறிச்சுக்குங்கம்மா பறிச்சுங்க. ஐயோ பூவை கொண்டு போய் என்ன பண்ண போகிறோம், பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அப்படியே அந்த மரம் கொள்ளாமல் பிஞ்சு நிறைய இருந்துச்சுங்க. பார்க்குறதுக்கே ஆசையாக இருந்துச்சு, அவ்வளோ பிஞ்சு இருந்துச்சுங்க. அப்புறம் இங்கே வந்தோங்க. இங்கே வந்து வளைகாப்புக்கு எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே வந்து வளைகாப்பு நல்லபடியாக முடிஞ்சுதுங்க. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். வாங்க இப்போ நம்ம அங்கே போய் டைனிங்கில் என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க பார்க்கலாம்.
இந்த டேபிளுக்கெலாம் ஷீட் விரிச்சிட்ருக்காரு. இவர் தாங்க அங்கம்மா பேரன். எனக்கு பேர் கூட மறந்து போச்சு, என்னன்னு கேட்டேன். நிர்மல் அப்படின்னு சொன்னார்.
அங்கம்மா பொண்ணு சத்யாவோட பையங்க இவர்.
இப்போ எல்லாருமா சேர்ந்து பரிமாறுறதுக்கு பேசனில் பக்கெட்டில் எல்லாமே எடுத்துகிட்ருக்காங்க. கீதா நல்லா சக்கரை பொங்கலை நல்லா கிளறி விட்டு இந்த மாதிரி பக்கெட்டில் எடுத்துகிட்ருக்காங்க.
அங்கம்மா அவங்க தம்பி பரமசிவம் இப்போ இலையெல்லாம் போட்டுட்ருக்காரு. தனம் அங்கம்மாவோட அண்ணி பொண்ணுக்கு வளகாப்பு முடிஞ்சோடனே இங்கே வந்துட்டாங்க. அங்கம்மா பொண்ணு சத்யா வெஜிடபிள் பிரியாணி கொண்டு வந்து டேபிள் மேலே வச்சுட்டு போகிறாங்க. இப்போ எல்லாரும் ஆளுக்கு ஒன்றா பார்த்துட்ருக்காங்க.
மொத்தத்தில் வேலை செய்கிறதுக்கு யாருமே சோம்பேறித்தனப்படலைங்க. ராம்குமார் வெங்கடேஷும் ரெண்டு பேரும் சித்தப்பா பையன் பெரியப்பா பையன் எல்லாருமா அங்கே இருந்தவங்களே தான் பரிமாறினாங்க. பரிமாறுறதுக்குன்னெலாம் யாருமே கிடையாதுங்க. இந்த மாதிரி தான் முந்தியெல்லாம் கிராமத்துலலாம் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. இன்னுமே ஒரு சில இடங்கள்லாம் அது வந்து வழக்கமாக இருந்துட்டு தான் இருக்குங்க. பாருங்கள், இலையே நிரம்பிருச்சு அவங்க எல்லாருமா சேர்ந்து செஞ்ச சாப்பாடு. சக்கரை பொங்கல், வெஜ் பிரியாணி, புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம், கத்திரிக்காய் சுண்டல் கூட்டு, துவையல், வடகம் எல்லாமே இலை நிறைஞ்சு நாங்களும் திருப்தியாக நானும் எங்கள் வீட்டில் அவர் எல்லாருமா சாப்பிட்டுட்டு இப்போ வெளியில் வந்துட்டோங்க. அவங்க எல்லாருமே வந்து நான் நிச்சயத்துக்கு போட்டிருந்த அந்த வீடியோவை தான் பார்த்துட்டு இருந்தாங்க.
அங்கம்மாவோட சித்தப்பா மருமக ரேவதியும் சேர்ந்து தான் சமைச்சிருக்காங்க. அவங்க வீட்டுக்கு போயிட்டு இப்போ தான் வர்றாங்க.
ரேவதி, நீங்கள் சேர்ந்து தான் சமைச்சியா?
ஆமா, இவங்க இருந்தாதான் ப்ரோக்ராமே களை கட்டும்.
ஆ, அப்படியா?
அத்தையும் நாங்களும் இருந்தாதான் கரெக்டா இருக்கும். ஆமா, பெரியத்தை இவங்கெல்லாம் இருந்தா ஜாலியா.
சூப்பராக பண்ணிட்டீங்க, நல்லா இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்துச்சு.
ஆமா.
ஹோட்டலில் வாங்கினா இதுக்கு மேலேயா இருக்குது, எல்லாமே அருமையாக இருந்துச்சுப்பா.
இப்போ அங்கம்மா பேத்தி ஜெயஸ்ரீயும் அங்கம்மா தம்பி பொண்ணு கௌசல்யாவும் பேசிகிட்டு இருக்காங்க. சாப்பிட்டா சாப்பான்னு கேட்டால் இனிமேல் தான் சாப்பிட்ணுன்னு சொன்னாங்க. அப்புறம் அப்படியே வெளியில் வந்தோங்க. எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிவிட்டு கிளம்புற நேரமும் வந்தாச்சு. ஐம்பது பேருக்கு சமைச்சோன்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க வந்து நூறு பேருக்கு மேலேயே அங்கே தாராளமாக சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு சாப்பாடு இருந்துச்சுங்க. இன்றைக்கி அங்கம்மா அவங்க அண்ணன் பொண்ணு சூர்யாவோட வளகாப்பில் கலந்துக்கிட்டது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க.
இப்போ அங்கம்மா அவங்க அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு வந்தாச்சுங்க. வளகாப்பு சாப்பாடு அங்கே சாப்பிட்டதோடு இல்லாமல் அங்கம்மா விடுவனான்னு கேரியர் எடுத்து இப்போ எல்லாமே எங்களுக்கு கொடுத்து அனுப்பிட்டாங்க. சக்கரை பொங்கல், சட்னி, புளி சாதம் எல்லாமே கொடுத்து அனுப்பியிருக்காங்க. எப்பயுமே இப்படி தாங்க, வர்ற வரைக்கும் கடைசி வரைக்கும் விடவே மாட்டாங்க. வீட்டில் இருக்கவங்களுக்கும் கொடுத்து அனுப்பிடுவாங்க. வளைகாப்பு வளையலும் நம்மளுக்கும் போட்டு விட்டாங்க, ஆசையாக போட்டுக்கிட்டேங்க. சாப்பாடு கொடுத்து விட்டதையெல்லாம் உங்ககிட்ட சொல்லிவிட்டு இதை சொல்லாமல் விட்டுட்டேனேங்க. இந்த பாக்ஸில் வளையல் இப்போ நான் போட்டிருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி வளையல் வச்சு கொடுத்தாங்க. அப்புறம் வந்து இந்த மாதிரி வெத்தலை, பாக்கு, சாக்லேட்டு, மஞ்சள், குங்குமம், மஞ்சள் கயிறு, பூ எல்லாமே வச்சு கொடுத்தாங்க. அப்புறம் அங்கம்மாவும் அங்கம்மா அவங்க அண்ணியும், அம்மா உங்களுக்கு முல்லைப்பூ ரொம்ப பிடிக்கும் இல்லைங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு தட்டில் வச்சுருந்த முல்லைப்பூ கூட இவ்வளோ எடுத்து எனக்கு கொடுத்துட்டாங்க. அப்புறம் இந்த சுண்டைக்காயை பற்றி சொல்லணுங்க. இந்த சுண்டைக்காய் வந்து அங்கம்மா அவங்க தம்பி பொண்ணு கௌசல்யா இருக்காங்கல்ல, இப்போ புது பொண்ணு, அந்த பொண்ணு வந்து ஒரு கவர் எடுத்துகிட்டு வந்து வேகமாக அம்மா நீங்கள் இதை கொண்டு போங்க சமைப்பீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கொடுத்து விட்டாங்கம்மா. இப்படி தான் எல்லாருமே ஆளுக்கு ஒன்று சந்தோஷமாக கொடுத்து விடுவாங்க அங்கே எப்போ போனாலுமே. அன்பு ஒன்று தானே இங்கே நிரந்தரம். வழக்கம் போல தாங்க அங்கம்மா கடைசி வரைக்கும் கூடவே இருந்து காரில் வந்து ஏற்றி விட்டு போனாங்க. விடுவனான்னு இப்போ இவ்வளோ சாதமும் கொடுத்து விட்ருக்காங்க. இருந்தாலும் சாதம் ரசம் இதெல்லாம் இனிமேல் வீட்டில் வந்து செய்யணுங்க. நாங்கள் வளைகாப்புக்கு காலையிலேயே போயிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி தாங்க அவங்க வீடுகளில் வந்து எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் இன்றைக்கி வரைக்குமே நாங்கள் கரூர் வந்து இப்போ முப்பது வருஷத்துக்கிட்ட ஆக போகுதுங்க. எங்களுக்கும் அவங்களுக்குமான உறவு இந்த மாதிரி நீடிச்சிட்டு இருக்குங்க. இன்றைக்கி நீங்கள் பார்த்த இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. ரொம்ப சந்தோஷமாக நீங்களே என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணலாங்க. Thank you.